எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவிளையாடற் புராணத்தில் நாற்பதாவது படலம் பார்க்க போகிறோம். வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் எப்படி என்று பார்ப்போம். வரகுண பாண்டியன் செங்கோலோச்சி அரசியற்று நாளிலே ஒரு நாள் வேட்டை விரும்பினனாய் காட்டிற்கு சென்று சூரியன் அஸ்தமிக்கும் வரையும் வேட்டையாடிக் கொண்டு மதுரை நகரத்துக்கு திரும்பினான். அப்ப அவன் செங்கோல் ஆட்சி கொண்டு வாரான் இந்த வரகுண பாண்டியன். அப்ப வேட்டைக்கு போயிட்டு வரைக்க சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் போயிட்டு வாராருண்டா, சூரியன் மறைகிற வரைக்கும் அவ்வளவு நீண்ட நேரம் வேட்டையாடி கொண்டு வேட்டையாடிட்டு திரும்புறார் மதுரைக்கு. திரும்பி வரும் பொழுது அதிவேகத்தோடு செல்லும் அவன் குதிரை அக்காட்டிற் படுத்து நித்திரை செய்யும் ஒரு பிராமணன் மேலே கால் வைக்க அவன் இறந்து விட்டான். அப்ப அவர் போட்டு வரைக்கும் அதி ஸ்பீடா வருது, அதிவேகத்தோடு அவன் குதிரை வருகுது. அப்ப அந்த காட்டில வந்து ஒரு பிராமணர் படுத்து நித்திரை செய்கிறார். அவருக்கு மேலே அந்த குதிரைன்ற கால் வச்ச உடனே, குதிரை காலை வச்ச உடனே அவர் இறந்துட்டார். அதனை அறியாது சென்று தன் கோயிலில் புகுந்தான். இறந்த பிராமணனுடைய பிரேதத்தை அவன் சுற்றத்தார் எடுத்துக்கொண்டு போய் பாண்டியனுடைய கடைத்தலை வாயிலிலே போட்டு நிகழ்ந்ததை சொல்ல பாண்டியன் வேண்டும் பொருள் கொடுத்து அவர்களை கொண்டு மயான கிருத்தியத்தை முடிப்பித்தான். அவனை பிரம்மகத்தி பிடித்தது. அப்ப அவனுக்கு அது தெரியாது அந்த பிராமணன் இறந்ததுண்டு. அவர் வந்துட்டார். ஆனா அந்த பிராம இறந்த பிராமணனுடைய சுற்றத்தார்கள் அந்த உடலை கொண்டு வந்து அவற்றை அரண்மனை வாயில போட்டுட்டு நிகழ்ந்ததை என்ன நடந்ததுண்டு சொல்லி இதென்ன அவர் பணம் கொடுத்து போய் அந்த மயான அந்த இறுதிக்கிரியைகள் முடிக்கிறதானே அதை போய் செய்யும் கொண்டு சொல்லிவிட அவர்கள் போய் செய்யினோம். ஆனால் அவரை அந்த வரகுண பாண்டியனை வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சுட்டது, பிரம்மகத்தி பிடித்தது. வரகுண பாண்டியன் தன்னை வருத்தும் பிரம்மகத்தி நீங்கும் பொருட்டு புரோகிதர்கள் விதித்தபடியே பிராமண பூசணம் செய்வித்தும் அரச மரத்தை பிரதிஷ்டனம் செய்தும் அருகு கொய்து பசுக்களுக்கு கொடுத்தும் அகமருடன மந்திரத்தால் ஓமம் பண்ணியும் பஞ்சகவ்வியம் பசுக்கொம்பு தோய்ந்த தீர்த்தமும் உட்கொண்டு கோதானம் பூதானம் முதலிய நானாவித தானங்கள் செய்தவிடத்தும் பிரம்மகத்தி நீங்காது நெய் சொரிந்த அக்கினி போல மேலிட்டு அவனை வளைந்து கொண்டது. அப்ப அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம், பிரம்மகத்தி பிடிச்சுட்டு தானே. ஆனா அது பிடிச்ச உடனே அது நீங்கில. அப்ப புரோகிதர்கள் சொன்னபடியே பிராமணர்களுக்கு வந்து போசனம் செய்து அரச மரத்தை பிரதர்ஷனம் செய்து பசுக்களுக்கு அருகு கொடுத்து, இப்படி நான் சொன்ன வாசிச்ச லிஸ்ட்டை நான் திருப்பி சொல்லல, அதெல்லாம் செய்தாலும் அவருக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம். பிரம்மகத்தி எப்படி என்றா நெய்யில அந்த ஓமத்துல அக்கினியில நெய்யை விட்டால் அப்படியே கொழுந்து விட்டு மேலே எரியும் தானே ஓமகுண்டம், அதில் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி அவருக்கு அந்த பிரம்மஹத்தி மேல மேல வளர்ந்து கொண்டே வருகுதாம், வளைந்து அவரை சுத்தி கொண்டுச்சுதான் என்று சொல்லப்படுது. அது எப்படி இருக்குதுண்டா அது இந்த இயல்புகள் சொல்லி நாம் அந்த ஏங்கம், அது ஏங்கம், அது கண்டது பிரம்மஹத்தி ஏங்கம், பெருமூச்செறியும், கைதட்டும், மலை போல பெருகும், சிறுகும், இதெல்லாம் பிரம்மஹத்தின் விளையாட்டு. கோபித்து ஆரவாரிக்கும், முன்னும் பின்னும் பக்கமும் தொடரும், முன்னுக்கு பின்னுக்கு பக்கமும் தொடரும், சிரிக்கும், பிளந்த வாயை மெல்லும், பிரியும், திரும்பி வரும், பலிதா என்று வந்து பிடிக்கும். பாண்டியன் இவ்வியல்புடைய பிரம்மகத்தியினால் வருந்தும் பொழுது பிராமணர்கள் பின்னும் அவனை நோக்கி, மகாராசாவே, நீ விரத நியமத்தோடு நாள்தோறும் சோமசுந்தர கடவுளை ஆயிரத்தெட்டு தரம் பிரதஷ்டனம் செய்ய கடவாய். இப்படி பத்து தினம் செய்து வரின் இப்பிரம்மகத்தி நீங்கும் வண்ணம் சிவபெருமான் உனக்கு வழிகாட்டுவார் என்றார்கள். அப்ப என்ன சொல்லப்படுது? இந்த பிரம்மஹத்தி சோஷத்தின் பிரம்மஹத்தின் இயல்புகள் பற்றி சொன்னேன் நானே, அதாலே அவர் வருந்தி கொண்டிருக்க பிறகும் அந்த பிராமணர்கள் போய் அவருக்கு அந்த சொல்லினாம், மகாராசாவே நீங்கள் விரதம் ஒரு விரதம் இருக்க சொல்லினாம், ஆயிரத்தெட்டு தரம் பிரதட்சணம் செய்து ஒவ்வொரு நாளும் பத்து தினத்துக்கு செய்ய சொல்லி, பத்து நாளைக்கு தொடர்ந்து செய்ய சொல்லி ஆயிரத்தெட்டு தரம் பிரதட்சணம் செய்து நீங்க வழிபட்டு வர சிவபெருமான் உங்களுக்கு அருள் புரிவாருண்டு. அப்ப அதை கேட்டு அவர் செய்ய போறார். அது கேட்ட வரகுண பாண்டியன் திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம் பெருமானே, நீர் இந்திரனுடைய பழியை தீர்த்தருளினீர், பிராமணனுடைய மகா பாதகத்தை தீர்த்தருளினீர், தமியேனுடைய பழியையும் தீர்த்தருளும் என்று விண்ணப்பம் செய்து அடியற்ற மரம் போல் வீழ்ந்தான். அப்ப இதை சொன்ன பிறகு திருப்பியும் அந்த கோயில்ல போய் திருப்பி என்ன இந்திரன் பழி தீர்த்த படம்லாம் பார்த்துனாங்க, பிராமணருக்கு மா தீர்த்த படம் அது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பாருங்க. திருப்பி சொல்லல, இப்படியெல்லாம் செய்த நீங்கள் என்னுடைய பழியையும் தீர்க்க சொல்லி சிவபெருமான கும்பிட்டு அடியற்ற மலம் போல அப்படியே விழுகிறார் கோயில்ல. பின் எழுந்து பிராமணர்கள் சொல்லியபடி ஆயிரத்தெட்டு பிரதட்சணம் செய்து வணங்கினான். அடியற்ற மரம் போல விழுந்துட்டு பிறகு எழும்பி பிராமணர்கள் சொன்னது போல ஆயிரத்தெட்டு தரம் பிரதட்சணம் செய்து வணங்குறார். சிவபெருமானது திருவருளினாலே ஆகாயத்தினின்றும், கேளாய் பாண்டியனே, ஒவ்வோர் அடிக்கும் ஒவ்வோர் அஸ்வமேத யாக பலன் கொடுப்பது கொடுப்பது பிரதட்சணமே. அப்ப ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாக பலனை கொடுக்குமாம் அந்த பிரதட்சணம் என்று சொல்லப்ப மேலே இருந்து அசரீரி கேட்கிறவருக்கு. அத்துணை சிறப்புடைய பிரதட்சணம் ஆயிரத்தெட்டு செய்து வந்தாய். இதனால் நாம் மிக மகிழ்ந்தோம். இனி நீ அஞ்சாதே. சோழராசன் உன்னோடு போர் செய்ய வருவான். நீயும் அவனோடு எதிர்த்து போர் போர் செய்வாய். போரிலே அவன் உனக்கும் புறங்காட்டி ஓடுவான். நீயும் அவன் பின்னாடி அவனை எட்டி பிடிப்பவன் போல துரத்தும் பொழுது நம்மை நாம் பூசித்து கொண்டிருந்த தலமாகிய திருவிடை மருதூரிலே போய் சேருவாய். அப்ப என்ன சொல்லப்படுது? இந்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாக பலன் செய்தது. அப்ப ஆயிரத்தெட்டு தர நீ செய்தபடியா உனக்கு அது இந்த சிறப்பு இதுகளெல்லாம் உனக்கு கிடைக்கும். அப்ப நீ இனி பயப்பட தேவையில்லை, சந்தோஷமாயிரு. சோழராசன் வருவார் உன்னோட போர் செய்ய. இவ வந்து பாண்டிய குல வம்சம். சோழராசன் வருவார் போர் செய்யறதுக்கு. அப்ப நீ அவன் உனக்கு புறமுதுகு காட்டி ஓடுவான். அப்ப நீ அவனை துரத்தி கொண்டு போகிக்க, அவனை எட்டி பிடிக்குமா போல துரத்தி கொண்டு போகிக்க, நாங்க இங்க திருவிடமருதூரில் போய் அந்த தலத்துல போய் நீ சேருவாய் என்று சொல்லப்படுது. அங்கே உன் பிரம்மகத்தி பலியை நீக்கி அருள்வோம் என்று ஓர் அசரீரி வாக்கு தோன்றிற்று. அப்ப அங்க போய் உனக்கு பிரம்மகத்தி பலியை நீக்குவோம் அந்த சிவன் சொல்ற. அங்க போய் சேர்ந்த திருவிடமருதூருக்கு போனாண்டு ஒரு அசரீரி வாக்கு கேக்குது. வரகுண பாண்டியன் அது கேட்டு மனமகிழ்ந்து சிவபிர சிவபிரானுடைய திருவருளை துதித்து கொண்டு அரண்மனையை அடைந்தான். அப்ப அதை கேட்ட உடனே அவர் மனம் மகிழ்ந்து தன்னுடைய அரண்மனைக்கு போறார். சில நாள் கழிந்த பின் சோழராசன் வரகுண பாண்டியனோடு போர் செய்ய கருதி தன் சேனையோடு வந்து மதுரையை அணுகினான். இப்ப கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு வரகுண பாண்டியனோட, இவர் பாண்டிய வம்சம், சோழர் வாரார் போருக்கு, மதுரைக்கு வாரார். வரகுண பாண்டியன் அது அறிந்து தன் சேனையோடு எதிர்த்து பொறுத்தான். போரிலே சோழன் சேனை பாண்டியன் சேனைக்கு தோற்றோடிற்று. அப்ப வரகுண பாண்டியன் இதை அறிஞ்ச உடனே தன் சேனையோட போய் எதிர்க்கிறார் அங்க. அப்ப போரில சோழன் சேனை வந்து பாண்டியன் சேனையை பார்த்த உடனே ஓ பயத்தில தோற்று ஓடிட்டினான். சோழனின் நாணி புறங்காட்டி ஓடினான். சோழ மன்னனும் அவரும் பக்கத்துல நாணம் பக்கத்துல புறங்காட்டி ஓடிட்டார். வரகுண பாண்டியன் சோழனை பிடிக்கும் பொருட்டு துரத்தி கொண்டு துரத்தி கொண்டோடும் பொழுது காவேரி நதி நதியை அடைந்தான். அப்ப அவரை பிடிக்கிறதுக்கு போகிக்க இவர் கலைச்சு கொண்டு போறார். அப்ப காவேரி நதியை அடைகிறார் வரகுண பாண்டியன்.
பூசத்துறையிலே ஸ்நானம் செய்து அக்காவேரிக்கு தென்பக்கத்திலுள்ள திருவிடை மருதூரிற் சென்று திருக்கோயிலது கீழ்வாயிலை கடந்து சென்றான். அப்ப அங்க காவேரி நதியை அடைஞ்சிட்டார் தான் இவரை கலைச்சு கொண்டு போயிருக்க. அப்ப அங்க அடைந்த உடனே அங்க அந்த பூசத்துறையில ஸ்நானம் செய்து காவேரிக்கு தெற்கு பக்கத்துல இருக்கிற திருவிடைமருதூரில சென்று திருக்கோயிலின் கீழ்வாயிலை கடந்து சென்றான். செல்லுதல் செல்லுதலும் அவனை பிடித்த பிரம்மகத்தி பழியும் பாசமும் புறத்தே நின்று விட்டன. அவர் கோயிலுக்குள்ள போனோன்னு அவரை பிடிச்சிருந்த பழியும் பிரம்மகத்தின் பழியும் பாசமும் வெளியிலேயே நின்றுட்டது. வரகுண பாண்டியன் உள்ளே போய் சிவலிங்க பெருமானை தரிசித்து அக்கினி வாய்ப்பட்ட வெண்ணெய் பாவை போல் உருகிச் செல்லும் உருகி செயலும் வாக்குமற்று அறிவுருவாகி நெடுநேரம் நின்று பின்பு அளவில்லாத தோத்திரங்களை செய்தனன். அப்ப அங்க போ அவர் உள்ளக்க போய் சிவபெருமானை தரிசித்து அங்க அக்கினியில வார்க்கப்பட்ட நெய்யை போல, அங்க அக்கினியில விட்டா நெய் உருகுந்தானே, அது போல அவர் மனமும் செயலும் உருகி வாக்குமற்று அந்த உருகத்துல அவருக்கு செயலும் வாக்குமற்று அறிவுருவாகி நெடுநேரம் நின்று அளவில்லாத தோத்திரங்களை பாடியிருக்கிறார். அப்பொழுது சிவபிரான், பாண்டியனே, உன் பிரமசாயை கீழ்வாயில் நிற்கின்றது, ஆதலால் அந்த வழியாலே போகாதே, மேலை வாயினாலே போய் நம் மதுரையை அடைதி என்று திருவாய் மலர்ந்தருளினார். இவர் இப்படி பாடிக்கொண்டிருக்க திருப்பியும் அசரீரி கேட்குது, என்னது, உன்னுடைய அவற்றை பிரம்மசாய வழியில தான் நினைக்குது, கீழ்வாயில. அப்ப நீ கீழ்வாயால போகாத, வாசலால, கீழ்வாயிலன்றது கீழ்வாசலால போகாத, மேல் வாயினால போய் மதுரைக்கு போன்னு சொல்றாரு. ஏனெண்டா இங்க பிரம்மசாய பிரம்மசாய நிக்குது, நீ கீழ்வாயிலால போனா பிடிச்சிடும், அப்ப நீ மேல் வாயிலால போய் மதுரைக்கு போன்னு சொல்றார். மதுரையிலேருந்து தான் நீங்க வந்தவர் திருவிடமருதூருக்கு, அதைத்தான் சொல்லப்படுது. அதுக்கும் திருவாய் மலர்றார். அதைத்தான் வரகுண பாண்டியன் அது கேட்டு சிவபெருமானை பிரிதலாற்றாமையால் வாயில் தோறும் அடிக்கடி வீழ்ந்து மேலை வாயினாலே போவான் ஆயினன். அவன் மேலை கோபுரத்தை தன் பெயரினாற் சென்று தன் பெயரினாற் செய்து வேறும் சில திருப்பணிகளை நடத்தி கொண்டு அங்கே சில நாள் வசித்து பின் மதுரையை அடைந்தான். அப்ப இவருக்கு அங்க சிவபெருமானை விட்டு பிரிய மனம் இல்லை. ரெண்டாலும் அந்த மேற்கு வாயிலால போய் மேல கோபுரத்தை, மேற்கு திசை கோபுரத்தை தன்ற பெயரால எல்லாம் செய்து வேறும் சில திருப்பணிகள், கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் எல்லாத்தையும் செய்து அங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு பிறகுதான் மதுரைக்கு போகிறார். வரகுண பாண்டியன் தன்னை பிரம்மகத்தி பழி நீக்கி அருளிய சோமசுந்தர கடவுளை நாள்தோறும் அடைந்து தரிசனம் செய்து கொண்டு உலகத்தை நீதி வழுவாது பரிபாலித்து கொண்டும் சிவபுராணம் கேட்டுக்கொண்டும் வாழ்ந்திருந்தான். அப்ப தன்னை பிரம்மகத்தியில நீக்கி அருளினவர் ஆறு? சோமசுந்தர கடவுள் தான். அவரே ஒவ்வொரு நாளும் போய் வழிபட்டு கொண்டு உலகத்தையே நீதி வழுவாது ஆட்சி செய்து கொண்டு சிவபுராணமும் கேட்டுக்கொண்டு வாழ்கிறார். ஒரு நாள் இப்படி வாழ்ந்து வரைக்க ஒரு நாள் வேதம் ஆகமம் புராணம் மிருதி முதலிய நூல்கள் அனைத்தும் உலகங்கள் எல்லாவற்றிலும் உயர்ந்தது சிவலோகம் என்று சொல்வதை உட்கொண்டு அந்த சிவலோகத்தை காண்டற்கு ஆசை கொண்டு அன்றி அன்றி ராத்திரி அன்று ராத்திரியிலேயே திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம்பெருமானே, உம்முடைய திருவடியைப் பெற்ற மெய்யன்பர்கள் சூழ நீர் சிவலோகத்தில் எழுந்தருளி இருப்பதை தரிசித்து வணங்க தமியேன் ஆசை கொண்டேன் என்று விண்ணப்பம் செய்தான். அப்போ ஒரு நாள் இவர் இப்படி இருக்கீங்கல்ல, அந்த வேதம் ஆகமம் புராணம் இதுகள் எல்லாத்திலேயுமே சிவலோகம்தான் எல்லா உலகங்கள்லையும் உயர்ந்தன்று சொல்லி இருக்கிறோம். அதை இவர் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறார். அப்ப அன்று அந்த ராத்திரியிலேயே திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்குறார். நான் உங்களை இப்படி பார்க்க வேணும் என்று சொல்லி இப்படி கோலத்தோடி அண்டு உடனே சிவபிரான் அப்பாண்டியனுடைய அன்புக்கு எளியராகி, நாம் இறைவன் இன்றைக்கு நம் உலகத்தை இவ்வுலகத்துக்கு இவ்வுலகத்தில் வருவித்து இவனுக்கு காட்டுவோம் என்று திருவுளம் கொண்டார். அப்ப அவர் திருவுளம் கொள்றார், நான் இன்றைக்கு இந்த நம் உலகத்தை தங்களுடைய உலகத்தை இந்த உலகத்துல வருவிச்சு இவனுக்கு காட்டுவோம் என்று. அப்பொழுது சிவலோகம் கோடி சந்திரர்கள் பேரொளி பரப்ப ஒருங்குதித்தாற் போல அங்கே வந்து தோன்றியது. அப்ப அந்த சிவலோகம் வந்து கோடி சந்திரர்கள் இந்த பேரொளி போல ஒருங்கே எல்லாம் உதிக்கிற மாதிரி அங்க வந்து தோன்றியது என்று வர்ணிக்கப்படுது. சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து, நம் மெய்யன்பனாகிய வரகுண பாண்டியன் நம் உலகத்தை காண விரும்பினான், அவனுக்கு காட்டு என்று பணித்தருளினார். அப்ப சிவபெருமான் நந்தி தேவரை கூப்பிட்டு காட்ட சொல்றார் இந்த உலகத்தை. அது கேட்ட திருநந்தி தேவர் சிவபெருமானை வணங்கி கொண்டு புறத்து வந்து பர வரகுண பாண்டியனை அழைத்து கொண்டு போய் நதிகளையும் ஓடைகளையும் அமுத வாவிகளையும் பொற்றாமரை தடாகங்களையும் பூஞ்சோலைகளையும் அமுதமயமாகிய அகலையும் திருமதிலையும் திருக்கோபுரங்களையும் திருவீதிகளையும் திருமாளிகை பந்திகளையும் திக்குப்பாலகர்களையும் திக்குப்பாலகர்களுடைய புறங்களையும் பிரம்மாவுடைய புறத்தையும் விட்டுணுவினுடைய புறத்தையும் உருத்திரர்களுடைய புறத்தையும் காட்டினார். பின்பு சிவனடியார் கூட்டத்தை பிரம்பினாற் சுட்டி காட்டுவார் ஆயின். அப்ப இவர் கூட்டி கொண்டு போய் இப்ப நான் சொன்ன லிஸ்ட் எல்லாத்தையும் அவருக்கு காட்டிட்டு பிறகு சிவனடியார் கூட்டத்தை பிரம்பினால சுட்டி காட்டுறார். ஆர்? வரகுண பாண்டியனுக்கு திருநந்தி தேவர். என்னென்ன அடியார்கள் என்றது வருகிறது பாப்போம். அதுவும் ஒரு லிஸ்டா போட்டிருக்கிறான். சூரியன் உதிக்கும் முன்னே ஸ்நானம் செய்து சந்தியாவந்தனம் முடித்து கொண்டு சிவபிரானுடைய திருக்கோயிலை திருவலகிடுதல் திருமெழுக்கிடுதலும் திருநந்தவன பணி செய்தலும் புஷ்பங்களை கொய்து திருமாலை கட்டி கொடுத்தலும் சுகந்த தூபமிடுதலும் திருவிளக்கேற்றலும் சிவதோத்திரம் செய்தலும் சிவபிரானது புகழை கேட்டலுமாகிய திருத்தொண்டுகளைச் செய்து சிவ சாலோக்கிய பதத்தை பெற்றவர்கள் இவர்கள். இவ்வளவும் செய்தவர்கள் சிவ சாலோக்கிய பதவியை பெற்றவர்கள் என்று அவர்களை சுட்டி காட்டுகிறார். அடுத்த நிலையில யாரை பார்க்கிறாருண்டா, புஷ்பம், சந்தனம், தூபம், தீபம், திருமஞ்சனம், திருவமுது முதலிய உபகரணங்களை தேடி வைத்து கொண்டு பஞ்ச சுத்தி செய்து சிவலிங்க பெருமானை சிவாகம விதிப்படி மையன்போடு பூசை செய்து சிவ சாமீபிய சாமீபிய பதத்தை பெற்றவர்கள் இவர்கள். அப்ப சிவ சாலோகம், சாமீபம், சாரூபம் என்று இருக்கு தானே, அப்படி ஒவ்வொரு என்னென்ன இது செய்தவையோ அவர்கள் என்று சொல்லப்படுது. இது வந்து சிவ சாமீபியம் பெற்றவர்கள். அடுத்த இதுல வாரது மூலாக்கினியை வாயுவினால் எழுப்பி பிரம்மதந்திரம் வரையும் கொண்டு போய் அங்குள்ள சந்திர மண்டலத்தை இளகப் பண்ணி அதனின்று மிடகல பிங்கல சுழுமினை நாடி வழியாக ஒழுகும் அமுதத்தை உண்டு சிவபெருமானை புருவ நடுவில் தியானித்து சிவசாரூபிய பதத்தை பெற்றவர்கள் இவர்கள். அப்ப சிவசாரூபிய பதத்தை பெற்றவர்கள் இவர்கள் என்று சொல்லி அந்த மூலாக்கினி யோக இதில் நின்றதை பற்றி சொல்லப்படுது. அடுத்தது இருபுறப்பாளராகிய யாகங்களை சிவபெருமான் பொருட்டு செய்தவர்கள் இவர்கள். அப்படி ஒவ்வொரு லிஸ்டும் வருது, நாம் மெதுவாக ஆறுதலாக வாசிக்கிறோம். புகழையும் பயனையும் புரியாது தண்ணீர் பந்தல் வைத்து தண்ணீர் பந்தல் வைத்தல் முதலிய தருமங்களை நிராசையினாலே செய்தவர்கள் இவர்கள். வேத விதி வேத சாரி வேத விதிப்படி சிவாகம விதிப்படி விபூதி உருத்ராக்கமும் ஸ்ரீ பஞ்சாட்சரமும் செய்தவர்கள் இவர்கள். இது ஒரு கேட்டகரி. வேதத்தில் உள்ள சதருத்ர மந்திரத்தை உச்சரித்தவர்கள் இவர்கள்.
விபூதி உருத்திராட்சம் சரித்தவர் யாரா யாரே ஆயினும் அவருடைய குணத்தையும் குலத்தையும் பாராது அவரை சிவபெருமானாகவே பாவித்தவர்கள் இவர்கள். நிர்வாண தீட்சதர்களுக்கு சிவஞான நூல்களை தானம் செய்தவர்கள் இவர்கள். சிவாலயம் கட்டிவித்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்வித்தவர்கள் இவர்கள். சிவபூசை செய்பவர்களுக்கு அதற்கு வேண்டும் திரவியங்களை உதவி தொண்டு செய்தவர்கள் இவர்கள். மகேஸ்வர பூசை செய்தவர்கள் இவர்கள். சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதே தவமெனக் கொண்டு செய்து உயர்ச்சி அடைந்தவர்கள் இவர்கள். சோமசுந்தர கடவுளுக்கு ஆலயம் முதலியவைகளை கட்டிவித்து அபிஷேகம், பூசை, திருவிழா முதலியவைகளை குறைவர சிவாகம விதிப்படி செய்வித்து விபூதியும் உருத்திராக்கமுமாகிய சிவ சின்னங்களே பாண்டி நாடெங்கும் பரவும்படி அரசி செய்து இங்கு வந்து உன் குலத்தவர்கள் இவர்கள். அப்ப அவைண்ட குலத்தவர்கள் பற்றியும் சொல்லியிருக்க அங்கே விரிக்கினான் என்று இப்படி திருநந்தி தேவர் வரகுண பாண்டியனுக்கு சிவனடியார் கூட்டத்தை காட்டி அவன் நின்று விழுந்து அஞ்சலி செய்து கொண்டு வர அவனை அழைத்து கொண்டு போய் சர்வலோக நாயகராகிய சிவபிரான் சிவபெருமான் திருமுன்பு விடுத்தார். அப்ப இப்படி எல்லாத்தையும் காட்டி கொண்டு போ அவருக்கு பிறகு சிவபெருமானிட்ட கூட்டி கொண்டு போய் விடுகிறார். வேதமும் சிவாகமமும் வடிவெடுத்து இருபக்கமும் நின்று வாழ்த்த தும்புரு நாரதர்கள் இசைபாட தேவ அரம்பியர்கள் கூத்தாட குறை வேண்ட வந்த தேவர்கள் சமயம் பெறாது தூரத்தே நிற்க. அப்ப இது சிவபெருமான் எப்படி இருக்கிறார் என்ற அந்த காட்சியை சொல்லினான். விநாயக கடவுளும் சுப்பிரமணிய கடவுளும் வீரபத்திர கடவுளும் வணங்கி நின்று ஏவிய பணிகளை கேட்க பிரம்மா விஷ்ணுக்கள் வஸ்திரத்தை ஒதுக்கி வாய் பொத்தி ஒதுங்கி நின்று தத்தங்குறைகளைச் சொல்ல இந்திரன் முதலிய அட்டதிக்கு பாலகர்கள் தங்கள் தங்கள் செய்யும் காரியங் காரிய குறைகளை நடுநடுங்கி நின்று விண்ணப்பம் செய்ய. அவர்கள் அட்டதிக்கு பாலகர்கள் தாங்கள் தாங்கள் செய்யும் காரியங்களை குறைகளை நடுங்கி காரிய குறைகளை நடுநடுங்கி நின்று விண்ணப்பம் செய்ய அமரர் சித்தர் அசுரர் சாரணர் முதலிய பதினெண் கணங்களுக்கும் துதிக்க முனிவர்கள் அரகர சங்கர சிவ சிவ என்று ஏத்தெடுப்ப ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தை உடைய ரத்தின சிங்காசனத்தின் மீது உமாதேவியாரோடு சிவபெருமான் எழுந்தருளி இருத்தலை வரகுண பாண்டியன் கண்டு வணங்கினான். அப்ப இப்படி சிவபெருமான் உமாதேவியாரோட இருக்கிறத கண்டு வணங்குறாரு வரகுண பாண்டியன்.
ஊரை உரை தடுமாற ரோமம் சிலிப்ப தனதன்பாகிய திரையிறந்த நதி சிவபெருமானது திருவருளாகிய கரையிறந்து கடலில் இழுப்ப தான் மிதந்து போய் பரமானந்தமாகிய திவ்யா அமிர்தத்தை வாய் மடுத்தான். அப்ப இவரை பற்றி சொல்லியிருக்கிறார். பின்பு சோமசுந்தர கடவுள் அவ்வரகுண பாண்டியன் எதிரே சிவலோகம் முன்போல மதுரையாக தாமும் உமாதேவியாரும் முன்பிருந்தபடியே எழுந்தருளி இருந்தார். அப்ப சோமசுந்தர கடவுள் வந்து வரகுண பாண்டியனுக்கு எதிரே சிவலோகம் முன்போல மதுரையாக தாமும் உமாதேவியாரும் சிவலோகம் முன்போல மதுரையாக தாமும் உமாதேவியாரும் முன்பிருந்தபடியே எழுந்தருளினார். வரகுண பாண்டியன் சோமசுந்தர கடவுளை வணங்கி நின்று கண்ணீர் சொரிய நாக்குளற இவ்வாறு துதிப்பான் ஆயினான். ரெண்டு மூன்று வரியில பாடல் ஒன்று, மூன்று பாடல்கள் இருக்குது. நான் அந்த பாடலை சொல்ல இல்லை. இப்படி வரகுண பாண்டியன் துதி செய்து சோமசுந்தர கடவுளுக்கு பூசை முதலியவைகளை விசேடமாக நடத்தி வச்சு செங்கோலோச்சி அரசியற்றி கொண்டிருந்தான். அப்ப இப்படியெல்லாம் செய்து அவர் செங்கோலோச்சி அரசாட்சி செய்து கொண்டு இருக்கிறார். இப்படி சொல்லிய அகத்திய மகாமுனிவரை இருடிகள் நோக்கி, இதெல்லாத்தையும் அகத்திய மகாமுனி அகத்திய மகாமுனி தான் முனிவருக்கு சொல்லினான், இருடிகளுக்கு நோக்கி சொல்லினான். அப்ப இதை இருடிகள் அவர்கிட்ட கேட்கினான். சோமசுந்தர கடவுள் இந்திரனுடைய பழியையும் வெள்ளையானையுடைய சாபத்தையும் பிராமணனுடைய மகாபாதகத்தையும் மதுரையிலேயே நீக்கி அருளினார் அன்றோ? அவ்வாறாகவும் வரகுண பாண்டியனுக்கு பிரம்ம கொலைப்பழியை மதுரையிலே நீக்காது திருவிடை மருதூரிலே நீக்கிய நீக்கி அருளினமை என்னை என்று கேள்படுகிறது. ஏனென்றா சோமசுந்தர கடவுள் இந்திரன்ற பழியி வெள்ளையானின்ற இது எல்லாத்தையும் மதுரை தானே நீக்கினவர், ஏன் இவருக்கு அங்க நீக்காம திருவிட மருதூருக்கு வர சொன்னாண்டி இருடிகள் யார்கிட்ட கேட்கினாம்? அகத்திய மகாமுனிவர்கிட்ட கேட்கினாம். அடியேன்களுக்கு சந்தேகம் நீங்க சொல்லி அருளும் என்றார்கள். தங்களுக்கு சந்தேகம் அதை சொல்ல சொல்லி கேட்கினான். அது கேட்ட அகத்திய மகாமுனிவர், முனிவர்களே, சோமசுந்தர கடவுள் புண்ணிய மூர்த்தியாதலால் தமது மதுரை நகரத்திலுள்ள அடியார்கள் வேண்டியபடியே பாதகம் செய்து கெட்டுப்போகாது பயந்து நடுங்கும்படி திருவுளம் கொண்டே வரகுண பாண்டியனுடைய பழியை மதுரை தீராது திருவிடை மருதூரிலே தீர்த்தருளினார் என்றார். அப்ப அவர் அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்பொழுது முனிவர்கள் தலையசைத்து சோமசுந்தர கடவுளை கடவுளுடைய திருவருளை நினைந்து வியந்து பேரானந்த கடலில் மூழ்கினார்கள். அப்ப இவர் இப்படி சொன்னோடனே அவர்களுக்கு சந்தோஷம். அம்மதுரை நகரம் அன்று தொடங்கி இன்று வரையும் தனக்கொப்பிலாத ஒப்பிலாததாய் தலசிகாமணியாகி பதினான்கு உலகங்களிலும் பூலோக சிவலோகம் எனப்பட்டு விளங்கும். அப்ப அப்ப தொடக்கம் இந்த மதுரை நகரம் அன்று தொடக்கம் இன்று வரையும் தனக்கொப்பில்லாத தல சிகாமணியாகிய பதினான்கு உலகங்களிலும் பூலோக சிவோ சிவலோகம் எனப்பட்டு விளங்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த நாற்பதாவது படலம். அடுத்தது விறகு விற்ற படலத்தை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.